வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சோமண்ணே இங்கிட்டு வாங்க, முன்னாடி இப்படி வாங்க. அண்ணா இங்க பாருங்கண்ணே. அண்ணே நவருங்க சேத்தண்ணே, இங்க பாருங்க.
என்ன மொபைல் கொஞ்சம் இறக்குங்கண்ணே, கொஞ்சம் இறக்குங்க.
எனக்கு அனுப்பிச்சு விடுறீங்களா? யாரு தகவல் நுட்பம்?
அனுப்பிச்சுட்றேன், நம்பர் தரேண்ணே.
இல்லை தகவல் நுட்பம் யாரு?
அனுப்பிச்சுட்றேன் அனுப்பிச்சுட்றேன்.
இந்த பண்ணுறேன் தலைவர் எடுத்துட்டு வாங்க. அப்படியே பாருங்கண்ணே, போட்டோ பாருங்க. எல்லாரும் போட்டோ பாருங்க. பாருங்க. அப்படியே
மெடிக்கல் சர்வீஸ்ல வந்து எடுத்துக்காட்டு
இல்லை
இல்ல
இல்லை, விடுங்க விடுங்க விடுங்க, எடுங்க எடுங்க.
அப்படியே
அண்ணா உட்காரலாம்.
இல்லை, அது வேணும். Because நான் இன்ஃபேக்ட் எனக்கு ஒரே விஷயம், அதாவது நான் இன்ஃபேக்ட் எனக்கு ஃபஸ்ட்டு ஜீவனை பார்த்தது வந்து பைபாஸில் பார்த்தேன். ஜீவன் பிரசைனும் போது ஓகே, திருச்சியில் ஒரு பெரிய கார்பரேட் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கு. நம்ம இன்னைக்கு இந்த தேர்தல் பரப்புரை இருக்கும்போது நம்ம ஃபேமிலியை பற்றி, அப்பா பற்றி எல்லாம் சொல்லும்போது இன்னைக்கு நான் வரும்போது வேர் we ஸ்டார்டடுங்கிறது எனக்கு புரியுது. இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் இன்னைக்கு பொருளாதாரமும் தேவைப்படுது. பொருளாதாரம் இருந்தால் தான் இது மாதிரி நீங்கள் 100 மடங்கு செய்ய முடியும், சஸ்டெயின் பண்ண முடியும். ஸோ I understand, because எனக்கு வந்து being an MBA student, probably economics, என்ன சர்வீஸ் இருந்தாலும் செஞ்சாலுமே நமக்கு வந்து ஃபினான்ஷியலி கொஞ்சம் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி நிறைய பண்ணுறாங்க. ஊருக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க, 10 ரூபா டாக்டர், 5 ரூபா டாக்டர் சொல்லிட்டு பண்ணுறாங்க. பட் என்னன்னா அவங்க வாழ்நாள் முழுவதும் கடைசி 75 வயசு 80 வயசு வரைக்கும் சின்ன கிளினிக் வச்சு பண்ணுறாங்க. ஸோ அதுவே பெரிய ஒரு பாராட்டு. என்னன்னா இந்த மாதிரி பண்ணும்போது you can reach more. கிளினிக்கில் பண்ணுறத பலாயிரக்கணக்கான பேருக்கு கொண்டு போய் நீங்கள் சேர்க்க முடியும். இந்த மாதிரி சைடு ஒரு சைடு ரெவன்யூ ஃப்ளோ இருக்கும்போது பெரிய சக்ஸஸ் சேர்க்க முடியும். நீங்கள் ஒரு டாக்டர் காமிச்சீங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களையும் வந்து பேசிடுவேன்.
ஏன் சார் கூட நீங்க நிக்கிறீங்க?
வந்துருப்பாங்க.
ஷூர், உங்களுக்காண்டி தான் வந்திருக்கேன்.
அண்ணா அப்படி பாருங்க.
இல்லை, ஐயா
ஆமா.
பேசுறதுனால எல்லாருக்கும் திமுக தலைமையிலான கூட்டணியில நான் போட்டி போடுறேன். வந்து தீப்பெட்டி சின்னம். ஓகே, இதுதான் என்னுடைய தேர்தல் சம்பந்தமானது.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அரசியலுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 3 அரசியல் குடும்பத்தில் பிறந்தாலுமே நேரடி அரசியலுக்கு கடந்த ஒரு 3 வருடமாக வந்திருந்தாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தலைவர் வைகோ பற்றி அவருடைய அரசியல் ஒரு பெரிய ஒரு ஆளுமை.
நீங்க எதுக்குங்க இடைஞ்சலாவே வரீங்க?
அவருக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு உடல்நிலை ஒரு சரியில்லாமல் போய் அந்த நேரத்தில் நான் வரும்போது நான் அரசியலை தள்ளி தான் இருந்தேன். நான் நீங்களே பல இடத்துல பார்த்துருப்பீங்க, அரசியல் வந்து பிடிக்காத ஒரு அரசியல் வர்க்கம், அதிகார வர்க்கத்தை பிடிக்காதவனா தான் இருந்தேன்.
எனக்கு இந்த மாதிரி ஒரு பேடு வேணும் போங்க.
ஆனால் சூழ்நிலை காரணமாக எங்கள் அப்பாக்காண்டி கட்சிக்காரங்களுக்காண்டி நான் வந்திருந்தேன்.
கை வலிக்குது, இந்த மாதிரி வாங்கிட்டு போங்க.
நான் அப்போ வந்து போன முறை சட்டமன்ற தேர்தலே ஒரு வாய்ப்பு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியை வந்து எனக்கு ஒரு தொகுதி ஒதுக்கினாலுமே அதை டாக்டர் உங்களை மாதிரி ஒரு டாக்டர் கிட்ட தான் ரகுராமன் சொல்லி ஒரு டாக்டர் கிட்ட அந்த வாய்ப்பு கொடுத்தேன் நான்.
ஃபோனுக்கா? ஃபோனுக்கு 6000. ஆமாண்ணே.
இந்த முறை எனக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு அந்த வாய்ப்பு வரும்போது எங்கள் கட்சியில் மற்றவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அண்ணே அண்ணே
எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் அதிலெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு தனிப்பட்ட முறையில் சில ரிசர்வேஷன்ஸ் இருந்தது, அதனால வேணும். பட் இருந்தாலும் கட்சியில் அத்தனை பேர் வந்து கட்சியினோட அடையாளம் அடுத்த கட்சியோட அடுத்த தலைமுறைங்கிற போது உங்களை வச்சுதான் கட்சி இப்படி போகணுங்கிற போது கண்டிப்பாக நீங்கள் நிற்கணும்னு சொல்லி ஒரு நிர்பந்தப்படுத்துறதுனால நான் நின்றுருக்கேன்.
கரெக்டாக இருக்குண்ணே.
ஓகே, தேர்தல் அரசியல நின்றுட்டு நான் இப்போ நான் வேட்பாளர் இருக்கிறேன். நீங்கள் ஒரு ஜிவிங்கிறது நான் ஏற்கனவே நம்ம சகோதரர் டாக்டர் மருத்துவர்கிட்ட சொல்லும்போது நான் அந்த திருச்சியை கடக்கும் போது ஜிவிஎன்கிற பேரை கடந்து தான் போகணும். எனக்கு தெரிஞ்சது ஜிவிஎன் வந்து பெரிய ஒரு கார்பரேட் ஹாஸ்பிட்டல் நினைச்சிட்டு இருந்தேன் நான். அதுக்கு பிறகுதான் எங்களுடைய கட்சிக்காரன் குறிப்பிடவங்க டாக்டர் ரொகையா அவங்க வந்து டாக்டர் ஜெயபால் ஐயா அவர் எப்படிப்பட்ட ஒரு மருத்துவர், எப்படிப்பட்ட ஒரு மனிதர், அவரு அப்படி பத்தி விரிவா சொல்லிட்டு எங்க தலைவர் வைகோவோட சேர்ந்து அங்க துவரங்குறிச்சியில அந்த பேரூராட்சியில மிகப்பெரிய ஒரு மருத்துவ முகாம் மெடிக்கல் கேம்பை வந்து கிட்டத்தட்ட 96ல இதை நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க எப்படிலாம் சர்வீஸ் பண்றாங்க செய்யறாங்க, ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவம்னு தேடினா அது டாக்டர் ஜெயபால் சார் தான் ஐயாவை தான் தேடி வருவாங்கிறத சொல்லும்போது எனக்கு இது இப்போ தேர்தலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அப்பதான் இங்க மருத்துவம் வரும்போது எனக்கு சரி, அப்போ நம்முடைய சகோதரர் சொல்லும்போது அந்த கார்பரேட் ஹாஸ்பிட்டல் அது வந்து இப்போ பட் இதுதான் என்னுடைய ஆரம்பம். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சு ரெண்டாவது இங்க வந்திருக்கோம், மூணாவது இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தமிழ்நாட்டில் நிறைய இந்த இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி இன்னைக்கு காலத்துல இப்படிப்பட்ட ஒரு மருத்துவர்களும் சரி, இப்படிப்பட்ட மருத்துவமனைகளும் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு பெரிய ரேரிட்டின்னு சொல்லலாம் நம்ம. அதாவது இன்னைக்கு மருத்துவமனையினாலே இன்னைக்கு கார்பரேட் ஒரு மாதிரி வரும்போது ஜனங்களுக்கு ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு சந்தேகங்கள் இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஒரு மருத்துவர்களும் மருத்துவமனை இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்குது. நம்பிக்கை மாத்திரம் கிடையாது, சரி சக இனி அடுத்த ஒரு ஜென்ரேஷன் இன்னைக்கு நிறைய பேர் படிச்சுட்டு வராங்க, மருத்துவம் படிச்சுட்டு வரும்போது சரி இப்படியும் ஒரு உலகம் இருக்கு, சேவை முகத்தோட செயல்படும் மருத்துவமனைகளும் மருத்துவர்களும் இன்னைக்கு இருக்காங்கிறது போட்டு அப்போ நம்ம இப்படி இருக்கலாங்கிறது அது ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறதா நம்முடைய ஜிவிஎனுடைய இந்த மருத்துவர்கள் இந்த ஸ்தாபனம்.
அதுக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன் நான். ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து இயற்கை ஆர்வலர், பேசிக்கலி ஒரு இயற்கை ஆர்வலர். முடிஞ்ச வரைக்கும் அதை அப்பா யாராவது தேடி உதவி தேடி வராங்க, எங்கள் அப்பா மூலியம் உதவிகள் செஞ்சுட்டு இருந்தேன். நானே நேரடி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்போ நம்மளுடைய அரசியல்வாதிகள், அரசியல் அமைச்சர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவங்க, கலெக்டர்ஸ், போலீஸ்காரங்க, காவல்துறை அதிகாரிகள், இவங்ககிட்ட தொடர்புகள் இருக்கும்போது என்னாலேயே கூடுதல் கிட்டத்தட்ட 1000 மடங்கு கூட என்னால் செஞ்சு சேவை செய்ய முடியுது. அது அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் பெரிய ஒரு எனக்கு ஒரு லாபகரமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தொடர்புகள். இந்த தொடர்புகள் வச்சு நம்ம சாதாரண ஒரு இதாக பார்க்குற உதவி பண்ணுறதோட ஒரு அரசியல்வாதியை நிறைய பேருக்கு ரீச் அவுட் பண்ண முடியுது, பெரிய இது பண்ணும், இந்த உதவிகளை போய் சேர்க்க முடியுது. அது வந்து ஒரு மிகப்பெரிய இதாக பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு சாதாரண ஜனங்களுக்கு மருத்துவம் செய்யறது வந்து இந்த காலத்துல வந்து மிகப்பெரிய சேவை, மிகப்பெரிய. நீங்க கடவுளுக்கு நிகரானவர்கள் தான் சொல்ல, நான் மனசால சொல்றேன். ஏன்னா வாக்களுக்காண்டி கேட்கல, நான் வாக்களுக்காண்டி நான் இந்த இல்லை மனசால சொல்றேன். ஏன்னா எனக்கு வந்து அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலுமே நான் கோயில்களுக்கு போய் கும்பிடும் போது கூட எங்க இருந்தாலும் கூட நான் அரசியலுக்கு வந்ததை வச்சு ஒன்னே ஒன்று சொல்றேன். இங்க கூட ஒரு சம்பவம், நான் முத முதல்ல இந்த வந்ததுக்கு அப்புறம் நான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின் வந்து இறங்கின உடனே நம்முடைய ஸ்ரீரங்கத்துல போய் அங்க ரங்கநாதர் கோயிலில் போய் கும்பிடும்போது அந்த பற்று அந்த அர்ச்சகர் இருந்துகிட்டு பேசும்போது தேர்தல் வெற்றி சம்பந்தமா ஒரு பிரேயர்ஸ் சொன்னார். அப்போ நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், அது ஐயா நீங்க சாமி நீங்க வேண்டாம், எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க, உதவிகள் தேடி அவங்களுடைய துயரங்களை நீங்கிறதுக்காண்டி வர்றாங்க, அவங்களுடைய துயரங்களை நீக்கிறதுக்கு உண்டான ஆண்டவனுடைய கருவியை என்னை பயன்படுத்திக்க எனக்கு வந்து ஆளுமை எனக்கு உண்டானதுக்கு உண்டான இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அதை அவரே சொன்ன அர்ச்சகர் சொல்ற இதுதான் முதல்ல இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு இதை வந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப என் மேல ரொம்ப இது பண்ணி என்னை ஆசீர்வதிச்சு அமிச்சாரு. அது மாதிரி எனக்கு என்னன்னா, நீங்க இந்த மாதிரி மக்களுக்கு நிறைய நீங்க செய்றீங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா என்னால என்ன உதவிகள் இந்த மருத்துவமனைக்கோ இந்த மருத்துவர்களுக்கோ எப்படி செயல்பட இருக்க முடியுமோ கண்டிப்பா உங்களில் ஒருவனாக நான் என்னை வெளியால பார்க்க வேண்டாம், உங்களில் ஒருவனாக என்னுடைய நம்பர் பொறுத்த வரைக்கும் நான் எல்லா இடங்களும் அதான் சொல்றேன். நான் நீங்க வந்து எளிதில் அணுகக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த துரை வைகோ செயல்படுவான்ங்கிற அந்த வாக்குறுதி தான் எல்லா ஜனங்களுக்கும் நான் சொல்றேன். நான் உங்களை மாதிரி ஜனங்கள்கிட்ட போகும்போது, ஏன்னா ஒரு எம்பியா செயல்பட ரொம்ப கஷ்டமான விஷயம். 6 சட்டமன்ற தொகுதிகள், நீங்க 15 லட்சம் ஜனங்க இருக்கிறாங்க இந்த தொகுதியில, எல்லாருக்கிட்டையுமே நீ சேர முடியாது. நான் என்னுடைய பரப்புரையிலே சொல்லும் போது ரொம்ப எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்றேன் நான். ஏன்னா ஒரு எம்பியை பொறுத்த வரைக்கும் மத்தியில ஒரு மாற்றம் வரணும், வந்தா அது ஒரு நல்ல இன்னும் நிறைய சிறப்பாக செய்யலாம். அப்படி மாற்றம் வரும்னு எதிர்பார்ப்போடு இருக்கும். அப்படி வரலையா ரொம்ப சிரமம். இங்க எங்களுக்கு கூடுதல் பலம் என்னன்னா, இங்க இருக்கிற ஆளுங்கட்சியுடைய அமைச்சர்கள் அண்ணன் KN Nehru, சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி, இவங்க இருக்கிறதுனால மக்களுக்கும் உங்களை மாதிரி நபர்களுக்கும் அவங்களுக்கு ஒரு பாலமா நான் செயல்படுவேன். ஏன்னா எல்லா நேரத்திலும் அமைச்சர்கள் பார்த்து ரொம்ப பிஸியா இருப்பாங்க, அவங்களுடைய பணிகள் ஜாஸ்தி, பணி சுமை ஜாஸ்தியா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் நான் வந்து ஒரு பாலமா இருக்குன்னு சொல்றேன் ஜனங்களுக்கு. அதே மாதிரி உங்களை மாதிரி நபர்களுக்கும் இந்த இன்னைக்கு இருக்கிற அரசுக்கும் சரி நான் ஒரு பாலமா நான் செயல்படும் எல்லா இடங்களையும் சொல்லிட்டு வரேன். உங்ககிட்டயே நான் அதை சொல்றேன். நான் எனக்கு ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஒரு ஏன்னா துரை வைகோ இந்த மாதிரி நான் பேசுறதுக்கு முன்னாடி என்னை பத்தி ஒரு இது இருக்கும், வைகோடைய மகன். ஆமா, வைகோ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல தேவையில்லை. உங்க தமிழ்நாட்டு பிரச்சனைக்காண்டி 5.5 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கிறாரு. லஞ்ச ஊழல் புகார்காண்டி கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்காண்டி, உரிமைகளுக்காண்டி 5.5 வருடம் கிட்டத்தட்ட அவர் வாழ்க்கையில 10% சிறையில் இருந்திருக்கிறாரு. 5000 கிலோமீட்டர் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காண்டி, இந்த காவிரி உரிமைக்காண்டி, பல்வேறு பிரச்சனைகளுக்காண்டி 5000 கிலோமீட்டர் மேல பல தடவை நடந்திருக்கிறார். கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் நடந்திருக்கிறார். அவர் ஒரு பெரிய ஆளுமை. என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு பெரிய வீட்டு பையன், ஒரு தலைவருடைய மகன், இவர் எப்படி செயல்படுவார், இவர்கிட்ட நம்ம அணுக முடியுமா, இல்ல பழையபடி நம்ம வந்து இவரும் வந்து நம்ம ஒரு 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 பேரியர் இருக்குமா, இவர் எப்படி இருப்பாருங்கிற பல சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னா டிவியில பேட்டியல் பார்த்துட்டு போய் செஞ்சிருப்பீங்க, எவ்வளவு தூரம் அவர் பழகுவார் செய்வார் நமக்கிட்டங்கிற ஒரு இருக்கும். ஆனா நான் ஒவ்வொரு இந்த கடந்த ஒரு வாரமாக நான் எல்லா இடங்களும் போகும்போது அந்த அந்த ஒரு பிம்பத்தை நான் உடைச்சிருக்கேன் எல்லா இடத்துலையும். கண்டிப்பா இங்கேயும் இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், துரை வைகோங்கிறது நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த உங்களுடைய இதுவும் இப்ப நான் பேசிட்டு நான் போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்க மனசுல ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருப்பேன்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கேன். ஆண்டவருடைய கிருபையில் நான் மாற்றிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு உங்களில் ஒருவனாக நீங்க நிறைய சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த சேவைகள் இனியும் சிறப்பா செய்யறதுக்கு நான் ஒரு பயனுள்ள ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன்னு சொல்லிட்டு என்னுடைய இந்த நேரம் இவ்வளவு நேரம் ஒதுக்கி என்னுடைய இதை கேட்டதுக்கு நன்றி.
அவள்தான் கோட்டத்தலைவர்.
அண்ணா வந்து சொன்னாரு, வஉசி சங்கத்தை பத்தி சொல்லியிருந்தாரு. வ.உ. சிதம்பரனார் பிள்ளை வந்து எங்க ஊருக்காரு,
கொஞ்சம் பின்னாடி வேணே, பின்னாடி வேணே.
நீங்க புதுசா வந்து நம்ம சிதம்பரம் பிள்ளை எங்க ஐயா தலைவர் வைகோ வந்து பல்வேறு சின்ன வயசுல இருந்து நான் வளரும் போது பல்வேறு ஆளுமைகளை பத்தி பேசும்போது, விடுதலை போராட்ட வீரர்களை பத்தி பேசும்போது அது குறிப்பிட்டு சொல்றவர் வந்து வஉசி ஐயா பத்தி சொல்லுவாரு.
மொபைல் உள்ள அந்த போட மாட்டாங்க வீடியோ. வீடியோ வந்து போட மாட்டாங்க டிவியில். இந்த மொபைல் உள்ள வந்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன். தெளிவாக எடுப்பேன், கவலைப்படாதீங்க.
செக்கிழுத்த செம்மண், அவரை மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாரும் கிடையாது. அன்னைக்கு அவர் காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தா வச்சுக்கோங்க, இன்னைக்கு அதானிகளை பாக்குறோம், அம்பானிகளை பாக்குறோம்.
அனுப்பிச்சுட்றேனே, ஃபுல்லாக நான் அனுப்பிச்சுட்றேண்ணே. ஒரு வீடியோ மிஸ் ஆகாது.
அவர் மாத்திரம் அன்னைக்கு வெள்ளைக்காரங்கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்தியாவில மிகப்பெரிய உலக கோடீஸ்வரர் ஒரு இருந்திருப்பார்.
காலையில் எத்தனை வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், அனுப்பிச்சுட்றேன். உலகத்திலே அவர் தான்
ஆனால் அவர் அந்த கப்பல் இதை ஆரம்பிச்சது எதுக்காண்டி?
இந்தியாவில் உலகத்திலே.
இன்னைக்கு வெள்ளைக்காரன் அன்னைக்கு உள்ள வந்தானா அவன் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லிட்டு அவன் இது வாணிகத்துக்காண்டி தான், இங்க ட்ரேடிங்காண்டி தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து ஆட்சியை பிடிச்சி இனியும் வந்து இந்தியாவில இருந்து சுரண்டாங்க. அன்னைக்கு வந்து என்னன்னா, அன்னைக்கு வஉசி பொறுத்த வரைக்கும், அவர் ஐயா பொறுத்த வரைக்கும் இந்த கப்பல் வணிகத்தை ஆரம்பிச்சானா இந்த வெள்ளைக்காரனுடைய இதை முறியடிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி போவோம்னு சொல்லிட்டு வித்தியாசமா முதல் முறையா பண்ணார். ஆனா அவர் எடுத்துக்கிட்ட கடைசி வரைக்கும் சம போனதுக்கு அப்புறம் நமக்கு இன்னைக்கு எல்லாமே போயிடும், உலகத்துல நம்ம எல்லாமே இழக்க வேண்டியது இருக்கும், அது தெரிஞ்சோம். கடைசி வரைக்கும் இறுதி மூச்சு வரைக்கும் அவர் கடைசியில இறக்கும் பொழுது கையில பைசா கிடையாது, வறுமையில இறந்தார். இங்க தலைவர் எங்களுடைய வைகோ வந்து ஐயா வந்து பல முறை சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்பாவுடைய அரசியல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது பல உதாரணங்கள் சொல்லும் போது செய்யும் போது ஐயா செக்கெடுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை பத்தி ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லுவார். அந்த மாதிரிலாம் நம்ம கஷ்டப்பட்டிருக்காங்கப்பா, நம்ம ஜனங்களுக்காண்டி கஷ்டப்பட்டிருக்காங்க. அது பொறுத்த வரைக்கும் என்னன்னா எங்க ஊரு நான் வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளையை வந்து ஒரு இதை குறிப்பிட்ட இதுக்குள்ள நான் சுருக்க விரும்பல. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது, இந்தியாவுக்கு மாத்திரம் கிடையாது, உலகம் முழுவதும் ஒரு இதுக்காண்டி மக்களுக்காண்டி வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு உன்னதமான ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா அவருக்கு உண்டான ரெகக்னிஷன் இல்லை, அவருக்கு உண்டான ரெகக்னிஷன் கிடையாது. இன்னைக்கு ஏன்னா பல பேரை பத்தி நம்ம கொண்டாடுறோம், வஉசி ஐயாக்கு உண்டான ரெகக்னிஷன் கிடையாது. சமீபத்துல கூட நம்முடைய திருச்சியில இந்த பரப்புரையில பார்க்கும்போது ஒரு இடத்துல நம்ம சங்கத்தை சார்ந்த ஒரு நபர் பொறுத்தவரை பேசும்போது ரெண்டு கோரிக்கைகள் வச்சிருந்தார். ஒன்னு ஒரு மணிமண்டபம் கோரிக்கை வச்சிருந்தாரு, இன்னொன்று வந்து ஒரு பார்லிமெண்ட்ல வந்து அவருக்கு ஒரு சிலைன்னு சொல்லி. நான் வந்து சொல்ற சிலை வைக்கிறது வந்து நான் எப்பயுமே மனசுல பட்டதை பேசுறவன். நான் என்னால எது செய்ய முடியுமோ அதுல சொல்லுவேன், இல்ல முயற்சி எடுப்பேன்னு சொல்லுவாங்க. மணிமண்டபம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நான் முயற்சி எடுத்து கண்டிப்பா கொண்டு வந்துருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சிலை அல்லது அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு படம் அதை நான் கண்டிப்பா பண்ணா அது ஏன்னா அது சொல்லும் போது ஒரு சொன்ன நான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை கொண்டு வந்தது அண்ணல் அம்பேத்கர். ஆனா கிட்டத்தட்ட 40-50 வருஷமா அவருக்குன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல சிலையும் கிடையாது, படமும் கிடையாது. எங்க அப்பா வைகோ இருந்துகிட்டு அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அதுக்குண்டான இதை கொண்டு வந்து வாதாடி அண்ணல் அம்பேத்கருக்கு முதல் முறையா அவருக்கு ஒரு திருவுருவப்படம் அங்க திறந்து வச்சது வந்து தலைவர் வைகோ. அது பல பேருக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து தலித்துகளுக்காண்டி தாழ்த்தப்பட்டவர்கள் நிறைய இயக்கங்கள் இருக்காங்க. ஆனா நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கருக்கு படம் இருக்குன்னா இன்னைக்கு தலைவர் வைகோடைய அன்னைக்கு முயற்சி தான் அது படம். அதே இது சுட்டி காமிச்சு நான் சொன்னேன். அதே மாதிரி நம்ம வஉசி நம்முடைய சிதம்பரம் ஐயாவுக்கும் பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு சிலை அல்லது குறைந்தபட்சம் ஒரு படத்தை வந்து கொண்டு வரணும் என்னுடைய முயற்சி செய்வேன் சொன்னேன். ஆனா கண்டிப்பா உங்களில் ஒருவனாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு 100க்கு 100 நான் வந்து செயல்பட்டு அதுக்கு ஒரு முயற்சி நான் செய்வேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வாக்குறுதி கொடுக்கிறேன்.
அதே மாதிரி இடஒதுக்கீடுல வந்து 2% மத்திய இதுலேயும் ஸ்டேட் லெவலில் ஒரு 20%க்கு நீங்கள் வந்து கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். இது எங்களோட கோரிக்கை.
சரி, கண்டிப்பா இது வந்து என்னன்னா ரிசர்வேஷன் சம்பந்தமானது.
நல்லா.
சகோதரர் சொல்லி படித்தவர், ஒரு மருத்துவர் மாத்திரம் கிடையாது, நிறைய படிச்சிருக்கிறாரு. ஒரு சக ஒரு அரசியல்வாதி மாதிரி கிடையாது, நிறைய எது முடியுமோ எது தேவைப்படுதோ அதை தான் அவர் சகோதரர் சொல்லுவாரு. ஆனா வந்து ரிசர்வேஷன் பொறுத்த வரைக்கும் it's a very complicated issue. நீங்களே கடந்த காலங்களில் பார்த்துருக்கிறீங்க, வன்னியர் கூட உள் ஒதுக்கீடு, அதுக்கான சட்ட ரீதியான பிரச்சனைகள்.
இல்லை, I know.
ஆனா உங்கள் ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு உண்மையான ஒரு கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயம் அந்த உண்டான அந்த ரிசர்வேஷன் பொறுத்த வரைக்கும் நான் அடுத்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு உட்கார்ந்து கூட படிக்கிறேன். நான் என்ன இதுல எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம், எந்த மாதிரி இது இருக்கு, அதை என்ன சட்ட ரீதியாக அதை செய்ய முடியுமா, இல்லாட்டி நம்ம தமிழக அரசு நம்மளுடைய முதலமைச்சர்கிட்ட போய் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அதுக்குண்டான பண்ண முடியுமாங்கிறத கண்டிப்பா அதையும் உங்களில் ஒருவனாக நான் இருந்து நான் செயல்படுவேங்கிற வாக்குறுதி நான் கொடுக்குறேன். சரிங்களா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.